Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, எல்லாமே நீதான். மாமனாரை ஒதுக்கிய மருமகள். தன்னோட பொண்ணை திருத்துறதுக்காக இந்த அம்மாவும் அப்பாவும் ஒரு நாடகம் போட்டிருக்காங்க. அதை பார்த்து இந்த பொண்ணு திருந்தினாளா இல்லையா கேட்போமா? எல்லாமே நீதான். மூக்கையனுக்கு தலை சுமையை விட மனச்சுமை அதிகமாக அழுத்தியது. தள்ளாத வயதிலும் இல்லாமை காரணமாக காட்டிற்குள் சென்று விறகு வெட்டி வந்து கிராமத்தில் விற்று பிழப்பை நடத்துகிறார். ஒரே பையன்னு சொல்லி ஒழுங்கா வளர்த்தேன். படிக்க வச்சு வேலையும் வாங்கி கொடுத்து கண்ணாலத்தையும் பண்ணி வச்சு போட்டேன். அவன் இன்னைக்கு கை நிறைய சம்பளம் வாங்கினாலும் கட்டின பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு என்னை கண்ணெடுத்தும் பார்க்கறதில்ல. இதையெல்லாம் இருந்து கண்ணுல பார்க்க கூடாதுன்னு தானோ என்னமோ எம்புட வீட்டுக்காரியும் உசுரை விட்டு போட்டு நிரந்தரமா போயிட்டா. எல்லாம் விதின்னு நினச்சிட்டு நானும் விறகு சுமந்து வேலைக்கு கஞ்சி குடிக்கிறேன் என்று விசனத்துடன் விறகு வாங்கிய விசாலத்திடம் கூறினார் மூக்கையன். ஏங்க, என்னோட அப்பாவும் அம்மாவும் நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரப்போறதா ஃபோன் பண்ணினாங்க. நீங்கள் இப்போவே போய் மளிகை சாமானெல்லாம் வாங்கிட்டு அப்படியே 2 கிலோ மைசூர் பாக்கு வாங்கிட்டு வந்துடுங்க. மைசூர் பாக்குன்னா என்னோட அப்பா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவார் என்று கணவனை அவசரப்படுத்தினாள் மூக்கையனின் மகன் முத்துராமனின் மனைவி காயத்ரி. தந்தை மூக்கையனை முத்துராமன் நினைக்காத நேரம் இல்லைதான் என்றாலும் மனைவியின் பிடிவாத குணத்தால் அடிக்கடி பிரளயமே நடக்கும். உங்க அப்பா என்னத்தை பெருசா சம்பாதிச்சு வச்சுட்டாருன்னு இப்படி கரிசனப்படுறீங்க? இருக்கிறதுக்கு சொந்தமா ஒரு வீடு கூட இல்லை. ஆள் கொஞ்சம் பார்க்கறதுக்கு லட்சணமா இருந்தீங்கன்னு உங்களை கட்டிக்கிட்டு இன்னைக்கு சிரமப்படுறேன். என் தங்கச்சிக்கு இருக்கிற வசதிக்கு நாம சுத்த பிச்சை. இதையெல்லாம் நினைச்சா அப்பப்ப செத்து போயிடலாம்னு கூட தோணும் என்று மனைவி பேசியது முத்துராமன் மனதில் முள்ளாக குத்தியது. இவை அனைத்தையும் அவன் சகித்து கொண்டு சத்தமில்லாமல் குடும்பம் நடத்துவதற்கும் சிறு காரணம் இருக்கிறது. சொந்த வீடு இல்லை என்பதை காரணம் காட்டி யாரும் முத்துராமனுக்கு பெண் கொடுக்க முன்வரவில்லை. மனைவி காயத்ரியின் அப்பா கூட எல்லாம் சரி, வீடு கூட இல்லாத வெறும் ஆளுக்கு பொண்ணு கொடுத்தா நாளைக்கு ஏடா கூடமா ஏதாவது ஒன்று நடக்கக்கூடாது நடந்துருச்சுன்னா என் மகள் வீதியிலேயா நிற்பாள் என வசனம் பேசினார். முத்துராமனை முதன் முதலாக பார்த்த காயத்ரி முடிவாக சொல்லிவிட்டாள். அவரை எனக்கு பிடிச்சிருக்கு, கட்டினா அவரைத்தான் கட்டுவேன். அதை என் அப்பா என்ன ஆண்டவனே வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்று உறுதியாக கூறிவிட்டாள். திருமணம் முடிந்து ஓராண்டு காலம் ஒற்றுமையாக குடும்பம் நடத்தியவர்கள் வாழ்வில் காயத்ரியின் தங்கையின் திருமணம் புதியதொரு புயலை உருவாக்கியது. பெண் அழகாக இருக்கிறாள் என்பதற்காக பெரிய இடத்து சம்பந்தம் ஏற்பட்டுவிட கார், பங்களா என வசதியாக வாழும் தங்கையை கண்டு மனம் புழுங்கினாள். அதுவே நாளடைவில் பொறாமையாக உருமாறி பொறுமை இழக்கும் நிலைக்கு ஆளாக நேர்ந்தது. என் தங்கச்சியோட மாமனாரும் மாமியாரும் கஷ்டப்பட்டு உழைச்சு தன் வாரிசுகளுக்கு எத்தனை சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்காங்க தெரியுமா? உங்க அப்பாவும் தான் இருக்காரே, போனா போகுதுன்னு ஒரு வாரம் வம்புல வந்தாரேன்னு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்து வச்சா அதுக்கு எதுக்கு அத்தனை செலவு, இதுக்கு எதுக்கு இத்தனை செலவுன்னு ஒரே ரோதனையாய் போச்சு என்றாள். நிம்மதி இழந்த முத்துராமன் ஒரு முறை உணர்ச்சி வசப்பட்டு அறைந்தே விட்டான் ஆசை மனைவியை. ஆசை இருக்கலாம், ஆனால் உன்னை மாதிரி பேராசை பேய் பிடிச்சு அலையக்கூடாது. குறுகிய வட்டத்துக்குள்ளேயே சிந்திச்சு பார்க்காத, கொஞ்சமாவது உன்னை விட்டு வெளியே வா. எப்ப பார்த்தாலும் பணம் பணம் பணம், பணத்தால மட்டுமே எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கிட முடியாது என்று ஆவேசமாக பேசினான். கணவன் கோபமாக பேசினால் அழுது ஆர்ப்பாட்டம் செய்வாள். நீங்க ஆபீஸ் போயிட்டு வர்றதுக்குள்ள கழுத்துல தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கல, என் பேரை மாத்தி வச்சுக்கிறேன் என சொல்லி மிரட்டுவாள். அன்பாக அவளை பலமுறை திருத்த முயன்றும் முடியவில்லை. இந்த பாரு காயத்ரி, நம்மை விட வசதி படைச்சவங்களை நினைக்கிறத விட்டுட்டு ஏழைகளை நினைச்சு பாரு, உடல் ஊனமுற்றவங்களை நினைச்சு பாரு. அவங்களுக்கெல்லாம் ஆசையே இருக்காதா என்ன? வாழ்க்கைங்கிறது மனசுல இருக்கு, மற்றவங்களோட ஒப்பிடுறதுல இல்லை என தன் பாணியில் தத்துவமாக பேசினான். ஆத்தா காரியத்தை முடிச்சுட்டு போனவன் தான் தாயி, அதுக்கப்புறம் எட்டியும் பார்க்கல, ஏனுன்னு கேட்கல. நான் தான் மனசு கேட்காம ஒரு வாரம் போயிருந்தேன். மருமகளுக்கு என்னை கண்டாலே பிடிக்கலன்னு தெரிஞ்சதும் கிளம்பி வந்துட்டேன் என்று பரிதாபமா சொன்ன மூக்கையனை விறகு வாங்க வந்த விசாலம் சமாதானப்படுத்தி விட்டு சென்றாள். தன் தாயும் தந்தையும் அழுக்கு துணியுடன் அழுது கொண்டே தன் வீட்டிற்கு வந்திருப்பதை கண்ட காயத்ரி அதிர்ச்சியடைந்தாள். உன் அண்ணன் பொண்டாட்டி அந்த அரக்கி இருக்காளே, அவதான் எங்களை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டா. பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு அவனும் எங்க பேர்ல இருந்த சொத்தையெல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு அழுக்கு துணியோட விரட்டை அடிச்சுட்டான். இனி நீதாமா எங்களுக்கு எல்லாம் என கதறி அழுதவாறு பெற்ற தாய் கூறிட கேட்ட காயத்ரி கோபத்தின் உச்சத்துக்கே சென்றாள். உடனே சென்று தன் அண்ணனையும் அண்ணியையும் இரண்டில் ஒன்று கேட்டுவிட வேண்டும் என்று தோன்ற உடனே புறப்பட்டு சென்றாள் புகுந்த வீட்டிலிருந்து தன் அண்ணன் வசிக்கும் பிறந்த வீட்டிற்கு. அங்கே கண்ட காட்சி அவளை நிலைகுலையச் செய்தது. கட்டிலில் படுத்தவாறு தன் மாமனார் மூக்கையன் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டாள். காயத்ரிக்கு தம் பெற்றோர் போட்டது தன்னை திருத்தச் செய்வதற்கான அழுக்கு துணி அணிந்த அழுகை நாடகம் என்பதை புரிந்து கொண்டவள் உடனே தன் வீடு திரும்பினாள். அனைத்தையும் தெரிந்து கொண்டு வீடு திரும்பிய காயத்ரிக்கு காப்பி போட்டு கொடுத்து ஆசுவாசப்படுத்தியவாறு கட்டிலில் உட்கார்ந்து கச்சிதமாக பேசினாள் காயத்ரியின் தாய் மரகதம். பக்கத்து வீட்டு பங்கஜத்தோட அம்மா விசாலம் வந்து, நீ உன்னோட மாமனாரை கண்டுக்காம அனாதையா விட்டுட்டதை சொன்னதும் உன் அண்ணன் அண்ணி அப்பா அதோட நானும் ஆடி போயிட்டோம். பெத்தவங்களை ஒதுக்கி வச்சுட்டு எத்தனை கோவில் குளங்களுக்கு போனாலும் நிம்மதி கிடையாது. இன்னைக்கு நீ செஞ்சதை நாளைக்கு உன் பையன் திருப்பி செஞ்சா உன் நிலைமை என்னாகும்னு நினைச்சு பாரு. நல்லதுக்கு முன் உதாரணமா நடந்துக்கணுமே தவிர கெட்டதுக்கு முன் உதாரணமா இருந்துடக்கூடாது காயத்ரி.
பணக்காரியா தங்கச்சி வாழறாங்கிற காரணத்துக்காக உன் மாமனார் வயிற்றுக்கு ஊத்துற கஞ்சிய மிச்சம் பண்ணி பணக்காரி ஆயிடலாம்னு நினைக்கிறது எந்த ஜென்மத்திலும் முடியாத காரியம். திட்டம் போட்டு கடுமையா உழைக்கோணும். கணவனை மட்டம் தட்டி பேசாம அவங்க செய்யற காரியத்தை தட்டி கொடுத்து ஊக்குவிக்கோணும். வெறும் பிடிவாத குணத்தால எதையும் சாதிக்க முடியாது. கடுமையான பேச்சால சாதிக்க முடியாததை கனிவான பேச்சால சாதித்திடலாம். தன் தாயின் அன்பான பக்குவப்பட்ட பேச்சால் தன் மனம் தனதுக்குள் உள்ள விபரீத ஆசைகளை களையெடுப்பதை காயத்ரியால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. இதுவரை மற்றவர்களிடம் மட்டுமே குறை கண்டு பிடித்து வந்த தன் மனம் தனக்குள் இருந்த குறைகளை கணக்கு போட்டபோது வேதனைப்பட்டது. வாழ்க்கை பணம் சம்பந்தப்பட்டது என்பது மாறி இன்று மனம் சம்பந்தப்பட்டது என்பதை உறுதியாக்கி கொண்டாள். விழுதுகளை நம்பி வேருக்கு தண்ணீர் ஊற்ற மறந்துவிட்டதை எண்ணி வருந்தினாள். உடனே ஒரு முடிவுக்கு வந்தவளாய் தன் தாய் தந்தையுடன் கணவன் முத்துராமனையும் அழைத்து கொண்டு தன் மாமனார் மூக்கையனை தன் வீட்டிற்கு அழைத்து வர பிறந்த வீடு நோக்கி புறப்பட்டாள் காயத்ரி. முத்துராமன் மகிழ்ச்சியோடு தன் மனைவியுடன் சென்றான். பொதுவாக எல்லா பெண்களுக்குமே அம்மா வீடு அப்படின்னாவே கொஞ்சம் ஸ்பெஷல் தான். அதுவும் கணவர் வீடுனா பார்க்கறதெல்லாம் பார்ப்பாங்க, ஆனால் நிறைய குறைகளை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இங்கேயும் இந்த காயத்ரி பண்ணது அப்படிதான். அம்மா அப்பா வரும்போது ஸ்வீட் வாங்கி வைக்கணும், பழம் வாங்கி வைக்கணும், அவங்களுக்கு நல்லா பண்ணணும்னு நினப்பிருக்கிற காயத்ரி மாமனாரை விட்டுட்டா. மாமனாருக்கு ஒரு வாய் சோறு கூட போட இவளால் முடியல. ஆனால் கடைசியில் அவங்க அம்மா அப்பா பண்ண நாடகத்தால் இந்த காயத்ரி ஒரு வழியாக திருந்திட்டா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த ஸ்டோரியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.